ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா வந்து நம்ம என்றைக்குமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்களில் எல்லாத்தையுமே சரியாக பயன்படுத்திக்கிறதுல தான் வந்து நம்மளுக்கான ஒரு வெற்றிங்கிறது இருக்குது. உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நம்மளை வந்து எல்லாருமே வந்து சகஜமாக வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு எல்லாம் சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அதெல்லாம் வந்து அவங்கவுங்க சூழ்நிலையிலேருந்து பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் வந்து அதில் இருக்கிற விஷயங்களில் என்னென்ன வேணும் என்னென்ன வேண்டாம், எதெல்லாம் வந்து சரியாக இருக்குது சரியாக இல்லை அப்படிங்கிறது புரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. மற்றவங்க விஷயங்களில் நம்ம வந்து யாருக்கும் வந்து எந்த விஷயத்துலையும் நம்மளால் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறப்போ கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு எல்லாரோட சப்போர்ட்டிவும் தேவைப்படணும் அப்படின்ட்டு தான் நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சப்போர்ட்டிவாக ஒரு சில விஷயங்களை இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து சரி பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு யாரும் எந்த விஷயத்துலையும் வந்து நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து என்னால் வந்து அந்த நேரத்தில் பேச முடியல, பண்ண முடியல. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிறதுலையோ இல்லை மற்ற விஷயங்களில் அவங்க வந்து கரெக்டாக இருக்கிறதுனால மட்டும் நம்ம எல்லாத்தையும் வந்து சரியாக வந்து இது பண்ணிட முடியாது. போக போக உங்களுக்கு அதில் எல்லாம் வந்து சரியான ஒரு விஷயங்கள் வந்து இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. என்னால் வந்து ஒருத்தர் விஷயத்தில் வந்து ஒருத்தர் வந்து நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து சரியாக வந்து நம்ம புரிஞ்சிக்காமல் இல்லை மற்றவங்களுக்காக நம்ம வந்து இது பண்ணுறதுக்கான காரணங்கிறது நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. அந்தந்த நேரத்தில் அந்தந்த விஷயங்களை நம்ம வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டோனாலே போதும், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து சரியாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல தான் என் இது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பயன்படுத்திக்கிட்டோனாலே எல்லாமே வந்து சரியாக கிடைக்கும் நம்மளுக்கு அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப இதாக இருக்கேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல. வேறு வேறு விஷயத்தில் வேறு வேறு இதை வந்து சரியாக நம்ம பயன்படுத்திக்கணும், பண்ணணும், செய்யணும். நம்மளால் அதெல்லாம் முடியலைங்கிறப்போ நம்மளுக்கு அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்ம அவங்கள நம்பி ஒரு விஷயம் வந்து செய்யணும் அப்படின்ட்டு நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நம்மளால் எதுவுமே வந்து பண்ண முடியலை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப கவலையாக தான் ஒரு சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு அதெல்லாம் தெரியாமல் இல்லை, எதுக்குமே வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது. அந்த லிமிட்டை நம்ம வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம கொண்டுட்டு போனோம்னாலே போதும், அதுக்கு மேலே நம்மளுக்கு ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, வேறு வேறு விஷயங்கள நம்ம எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைம்ங்கிறது வரும். அந்த டைமிங்கை நம்ம தான் வந்து பார்த்துக்கணுமே தவிர மற்றவங்க யாரும் நம்மளுக்கு செய்யணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறதுங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் ஒருத்தர் ஒருத்தர் நம்மளுக்கு கரெக்டாக வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து இது பண்ணுறதுக்கான காரணத்தை நம்ம தான் பயன்படுத்திக்கணுமே தவிர அடுத்தவங்க நம்மளுக்கு சொல்லுவாங்க பண்ணுவாங்கன்னா நம்ம வந்து எதையும் நம்ம நினைக்கக்கூடாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கரெக்டான ஒரு விஷயமா தான் இருக்கும், அதையே நீங்கள் வந்து கரெக்டாக பாருங்கள், வேறு எதுவும் நம்ம யாருக்கிட்டேயும் ஒன்றும் சொல்லக்கூடாது பண்ணக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னோடனே.